நீ அன்னைக்கு ரயில்வே கேட்ல அத்த ராத்திரில அத்து விட்டு போனனாலதான் எனக்கு இந்த நிலைமை. செஞ்ச பாவத்துக்கு நீ பரிகாரம் செய்யணும்னு நினைச்சினா டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் கொடுத்து ஏட்டையா பாடி கண்டிஷன் நல்லா இருக்கு, அவர் பதவி ஏத்தவன ஏட்டையா தொழில சீரும் சிறப்புமா செம்மையா வந்து செய்வாரான்னு போய் சொல்லு. இதுதான் நீ எனக்கு செய்யற கைமாறு.
ஆகட்டும்.
பிச்சு விடுவேன்.
சார், இந்த ஆள் என்ன உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமா.
தயவு செஞ்சு நீங்க போகும்போது இந்த ஆளை கூடவே கூட்டிட்டு போயிடுங்க.
ஏமா?
பாவம், நேத்து இந்த பெரியவர் வச்சிருந்த பிரெட்ட புடுங்கி திங்கிறேன்னு அவர் மேல விழுந்து நசுக்கி கொலை பண்ண பாத்திருக்காரு. கொலகார பாவி.
சீப்பா.
குத்துனா
ஏன்யா?
சும்மா.
ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
என்ன ஐடியா திடீர்னு மார்க்கெட் கூட்டு வந்திருக்கீங்க? ஏதாவது கேஸா?
கேசா? மாச கடைசிப்பா, பையில 10 பைசா கிடையாது. மாமூல் கீமூல் வாங்கினா தானே வண்டி ஓடும்.
லஞ்சமா?
அடேப்பா, என்ன லொஞ்சமா? நீ எல்லாம் எப்படியா போலீஸ் வேலை சேர்ந்த?
மெரிட்ல தான்.
அப்படி சொல்லு. என்ன மாதிரி கந்து வெட்டிக்கு கடங்கனே வாங்கி 4 பேர் கையை காலை பிடிச்சி டிபார்ட்மெண்ட்ல 4 பேர் காலை வாரி விட்டு சேர்ந்திருந்தா அந்த மாமூலோட அருமை தெரியும். அதெல்லாம் இல்லாதனாலதான் உனக்கு இந்த திமிரு தனா வெட்டலாம். இந்த பாரு, ஒரு அதிகாரியை எழுத்து பேசாம சொல்றத கேட்டுட்டு பின்னாலே வரப்பாரு.
வர முடியாது பாடா.
நீ வரலைன்னா தரமாட்டாங்கப்பா. தனியா போனா கை நீட்டுவானுங்க. நீ இருந்தேன்னா இடையில இடையில வந்து காப்பாத்துவ. சொன்னா கேளு, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சரி வாங்க.
ஏப்பா, பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல கெட்ட.